வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூலை 17. தலைப்பு ஓங்காரம். சப்தத்தின் மூலநிலையை ஓம் என்ற சொல்லால் உணர்த்துகிறார்கள். இம் என்னும் எழுத்தின் மூலம்தான் ஓங்காரத்தின் ஓர் இயல்பை பிறருக்கு உணர்த்த முடியும் என்று நினைத்தவர்கள் ம் என்ற சப்தம் எழாமல் இருக்க அதை ஞாபக அளவில் உணர்ந்து கொள்ளும்படி விளக்கம் செய்தார்கள். ஓசையின் விரிந்து உயர்ந்த உச்சநிலையை உணர்த்த உயிரெழுத்தாகிய ஓவின் மூலம் சப்தத்தை எழுப்பி உயர்த்தி காண்பித்தார்கள். ஓசையின் ஒடுக்க நிலையை ம் என்ற ஒலியை அளவில் படிப்படியாக குறைத்து குறைத்து இசைத்து பின் மௌன நிலையில் நினைப்பாக காட்டினார்கள். இவ்வாறு சப்தத்தின் விரிவு நிலை, ஒடுக்க நிலை இரண்டையும் முற்காலத்தவர்கள் விளக்கி வைத்தார்கள். புலன் உணர்ச்சிகளிலேயே அறிவை செலுத்தி நாத தத்துவத்தை அறிவிலே விரிவும் தெளிவும் பெறாத பக்தனுக்கு ஒருவாறு விளக்க அறிஞர்கள் முயற்சித்தார்கள். ஓசையின் உச்ச நிலையை உணர்த்தும் ஓ என்ற ஒலியையும் எழுத்தையும், ஓசையின் ஒடுக்க நிலையை உணர்த்தும் ம் என்ற ஒலியையும் எழுத்தையும் ஓம் என்று ஒலித்து காட்டினார்கள். அவைகளை ஏடுகளில் நாம் ஓம் என்ற எழுத்துக்களாக எழுதி காண்பித்தோம். அந்த இரண்டு ஓசைகளும் சேர்ந்து ஓம் என்ற தனி ஓசையாயிற்று. அந்த இரண்டு எழுத்துக்களும் சேர்ந்து ஒரு புதிய ஓம் என்ற கூட்டு எழுத்தாயிற்று. ஆகையால் ஓம் என்பது ஒரு சங்கேதம், குறிப்பு, அதாவது சிம்பல் ஆகும். ஆகவே ஓம் என்ற ஓசைக்கோ சொல்லிற்கோ எந்த தனிச்சிறப்போ மதிப்போ கிடையாது.
புத்தகத்தில் உள்ள கருத்தை அறிந்தபின் புத்தகம் மற்றவர்களுக்கு தேவையாகும் என்று அதை பத்திரப்படுத்தி வருகிறோம். அதுபோல்தான் ஓம் என்ற சொல்லும் நிலைத்து வருகிறது, தொடர்ந்து வருகிறது. அந்த ஓங்கார நிலையை உணர்த்துவதற்கும் ம் கூட தேவையில்லை. இது போன்றே புள்ளியே போதுமானது. தனிப்புள்ளியில் உச்சரிப்பு ஓசையானது எப்படி ஒடுங்கி இருக்க வேண்டும் என்று கூர்ந்து உணர்ந்து உணர்ந்து ஓங்காரத்தின் இயல்பை நன்றாய் அறிந்து கொள்ளலாம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.